ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. கன்னிமூல கணபதியின் பாதம் போற்றி. திருமுருகனின் பாதம் போற்றி. ஆதிபரா சக்தியின் பாதம் போற்றி. பால திரிபுர சுந்தரியின் பாதம் போற்றி. ஔவை அன்னையின் பாதம் போற்றி. அண்டமெல்லாம் ஆண்டும் தன் அகத்துக்குள் அகமில்லா அகத்திய பெருமானின் பாதம் போற்றி. விஸ்வமித்திர மகரிஷியின் பாதம் போற்றி. பாம்பாட்டி மகரிஷியின் பாதம் போற்றி. வசிஷ்ட மகரிஷியின் பாதம் போற்றி. காகபுஜண்டரின் பாதம் போற்றி. காலங்கிநாதரின் பாதம் போற்றி. ஆதிகைலாய சிவசூட்சம நூலுக்குள் இருந்து ஆசி உரைக்கும் சித்த பெருமக்கள் அனைவரின் பாதமும் போற்றி. ஆதிகைலாய சிவசூட்சம நூலே போற்றி. ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை வழங்கிய அரணே போற்றி. அதிலிருந்து உரைக்கும் அரியே போற்றி. அயனே போற்றி. ஆறுமுகனே போற்றி. ஆறுமுகனின் வடிவாய் அமர்ந்த சிவமகா வாலைச்சித்தரே போற்றி. சிவமகா வாலைச்சித்தனாய் வாழும் குருவாய் வரும் சீடர்களின் அகமதிலிருக்கும் அகமதை அகற்றி சீர்படுத்தி பிரபஞ்சமதை ஆளச் செய்யும் சிவமகா வாலைச்சித்தரின் திருவடிகள் போற்றி. உயர் ஞானம் அதுவே உண்மை ஞானம், உன் மெய்யே உண்மை ஞானம் என்று உரைக்கும் சிவசபை பாதம் போற்றி. உண்மை ஞானம் அதை எவ்வாறு உணர்வது என்ற நிலைக்கு உரையாய் உரைக்கின்றோம். பஞ்ச நிலையிலிருந்து, அதாவது ஏதுமற்ற நிலையிலிருந்து பிரபஞ்சமான பிரபஞ்சம் தோன்றியது, பஞ்சபூதம் தோன்றியது. அப்பஞ்சபூதமே பிண்டமாய் தோன்றியது. அப்பிண்டத்தில் பஞ்ச இந்திரியங்கள் தோன்றின. அப்பஞ்ச இந்திரியங்களால் காமலோப மத மாச்சரியம் என்ற நிலைகள், மாய நிலைகள் உருவாகின. இம்மாய நிலைகளினால் மனிதன் தன் மனநிலை கெட்டு மாற்று வேற்று நிலைகளில் செல்கின்ற அந்நிலையை வேறறுக்க ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் மூலம் பஞ்ச இந்திரியங்களை கட்டுப்படுத்தும் ஆற்றலை கற்றுக் கொடுத்து, அதுவும் வாழும் குருவின் சிவ ஆற்றலை வரும் சீடர்களை சுற்றி சூட்சம வளையமிட்டு அவ்வளையத்திற்குள் சீடர்கள் பயணிக்கின்ற வேளையில் அவர்கள் தன்னுடைய பஞ்ச இந்திரியங்களை கட்டுப்படுத்தி பஞ்ச இந்திரியங்களால் வரும் மாய நிலைகளை வேறறுத்து பிரபஞ்சமான பஞ்சபூதங்களை கட்டுப்படுத்த கற்றுக் கொடுத்து பஞ்சபூதங்களை கட்டுப்படுத்த கற்றுக்கொண்ட பின் பிரபஞ்சமே தன் கட்டுக்குள் இருக்கும். இதுவே பிண்டத்தினால் அண்டத்தை ஆளும் அதிசூட்சமம் என்று உரைக்கும் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் பெற்ற ஆசானாம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபை திருவடிகள் போற்றி.